அன்பு சொந்தங்களுக்கு இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெயில் வந்து போதுமா? இப்போ வந்து சம்மர் டைம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து வீட்டு உள்ளேயே அடைஞ்சிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து ஈவினிங் காத்தோட்டமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போன இடம் தான் வந்து கொஞ்சம் நியர்பையாக இருக்கிற ஒரு பார்க்குக்கு வந்து போயிருந்தோம். ஸோ பசங்களை கூப்பிட்டு போனால் அங்கே போயிட்டு அந்த சறுக்கு மரம், ஊஞ்சல் அதெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா வந்து நல்லா செடிங்கள்லாம் வச்சு பார்த்திங்கன்னா நல்லா காத்தோட்டமாக ஒரு சூழ்நிலை சூப்பராக இருந்துச்சு. நல்லா காத்தோட்டமாக அந்த பூக்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து அங்கே வந்து கொஞ்சம் காற்றும் நல்லா அடிச்சு, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மரங்களுக்கு நடுவில் வந்து நம்ம உட்காந்து ஒரு இயற்கை காற்றை சுவாசித்த மாதிரி ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருந்தது. நான் மட்டும் இல்லாமல் என் பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அவங்க பாருங்கள் சந்தோஷத்தில் ஓடிக்கிட்டே இருந்தாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து கோடை காலத்தில் நம்மளோட உடம்புல வந்து நீர்ச்சத்து குறையிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம உடம்புல நீர்ச்சத்தை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நிறைய தண்ணி குடிங்க. சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி எல்லாரும் நிறைய தண்ணி குடிங்க. ப்ளஸ்ஸு ஜூஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஜூஸ் வந்து பாட்டிலில் இருக்க ஜூஸ் எடுத்துக்காதீங்க. நீங்கள் பழம் வாங்கிட்டு போயிட்டு சாறு எடுத்து நீங்களாக குடிங்க. அதுக்கப்புறம் வாட்டர் மெலன், தர்பூசணி இருக்குது, இதெல்லாம் சம்மர் காலத்தில் சாப்பிட்ற பழங்கள். தர்பூசணி இருக்குது, அப்புறம் கிர்னி பழம் இருக்குது, வெள்ளரிக்காய் இருக்குது. இந்த மாதிரி பழங்கள்லாம் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புல வந்து நீர் சத்து குறையக்கூடாது. பாட்டிலில் வந்து ஜூஸ் இருக்கிறது அதை எடுத்துக்காதீங்க. நம்ம வீட்டில் பழங்கள் வாங்கிட்டு போயிட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து குடிங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இது மோரும் குடிங்க. மோர் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் கீரைகளும் எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வந்து வெயிலை நம்ம நார்மலாக நடந்து போயிட்டு வந்தாலே தலை சுற்றி ஒரு மாதிரி ஆயிடுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படியே போகணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா போகும்போது கண்டிப்பாக வந்து தலையில் தான் போட்டு போங்க. ப்ளஸ் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. பசங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு வெளியில் கூட்டிகிட்டு போகாதீங்க. கூட்டிகிட்டு போகாமல் தவிர்த்துட்டு நீங்கள் மட்டும் போயிட்டு வர மாதிரி பாருங்கள். நீங்களும் அதிகமாக வெயிலில் வந்து சுற்றிட்டு இருக்காதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம நியூஸ்லேயே நிறைய பார்க்குறோம்ல, அங்கங்கே நிறைய பேர் மயங்கி விழுறாங்க. ஸோ அதனால் நீங்களும் வந்து உங்களோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ எல்லோரும் வந்து இதுவாக சேஃபாக இருந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.